திருக்குறள் கதைகள் கதையில் இருநூற்றி எண்பத்தி ஆறு. மதிய உணவு. நான் சொன்ன தொகையை கொண்டு வந்திருக்கீங்களா என்றான் மாசிலாமணி. அவர் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு கையில் இருந்த கவரை அவன் கையில் ரகசியமாக கொடுப்பது போல் அழுத்தினார். நாளைக்கு வந்து ஆர்டர் வாங்கிட்டு போங்க என்றான் மாசிலாமணி. ஏன்பா, உண்மையாகவே பணம் உங்கள் ஆஃபீஸருக்கு தானா, இல்லை அவர் பேர் நீ பணம் வாங்குறியா என்றார் அவர். அப்போ பணம் கொடுக்காதீங்க, ஆஃபீஸில் பார்த்து பேசி ஆர்டர் வாங்கிக்கோங்க என்று கவரை அவரிடம் திருப்பி கொடுக்க போனான் மாசிலாமணி. கோச்சிக்காதப்பா, அவரை பார்த்தா விபூதி குங்குமம்லாம் வச்சுக்கிட்டு சாமியார் மாதிரி இருக்காரே, அவர் பணம் கேட்பாரான்னு எனக்கு சந்தேகமாக இருந்தது, அதான் கேட்டேன். அவரா சாமியார் என்று மனதுக்குள் சிரித்து கொண்டான் மாசிலாமணி. சோமசுந்தரம் அவர் அறையில் தனியாக இருக்கும் நேரம் பார்த்து அவர் அறைக்கு சென்று கவரை கொடுத்த மாசிலாமணி, சார், இது சுந்தர கேஸுக்காக என்றார். அவர் சுந்தர், நான் சோமசுந்தரம், முடிச்சிடலாம் என்று சிரித்தார் சோமசுந்தரம். சார், அப்புறம் அந்த சீனிவாசன் கேஸு, அவர் தான் பணம் கொடுக்கலையே? இல்லை சார், அவர் ரொம்ப கஷ்டப்படுறவர், என்னால் ரெண்டு தான் கொடுக்க முடியும்னு சொல்கிறாரு. இப்படிலாம் கருணை காட்டினா நாம் பிச்சைக்காரங்களாக தான் இருக்கணும். யாராக இருந்தால் என்ன, அஞ்சு கொடுத்தா வேலை நடக்கும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடு என்றார் சோமசுந்தரம் நிர்தாட்சண்யமாக. சரி சார், அப்புறம் என் டிஃபன் பாக்ஸில் இருக்கிறத நீ சாப்பிட்டுட்டு எனக்கு முத்துசாமி ஹோட்டல்லேருந்து பிரியாணி வாங்கிட்டு வந்து என்றார் சோமசுந்தரம். ஏன் சார் உங்கள் வீட்டில் கொடுத்துருந்து சாப்பாடு சாப்பிடாம ஹோட்டலில் வாங்கிட்டு வர சொல்கிறீங்க? இந்த மாத கடைசியில் எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு வேண்டுதலுக்காக போகிறோம். அதுக்காக பதினஞ்சு நாள் அசைவம் சாப்பிடாம விரதம் இருக்கணும்னு வீட்டில் உத்தரவு போட்டிருக்காங்க. எனக்கு தான் அசைவம் இல்லாமல் சரியாக வராத, ரெண்டு வாரத்துக்கு நீ சாப்பாடு கொண்டு வராத, எங்கள் வீட்டு சாப்பாடு தான் உனக்கு என்றார் சோமசுந்தரம் சிரித்தபடி. ஏன் சார், குலதெய்வம் கோயிலுக்கு போகிறப்ப விரதத்தை மீறினா குத்தமாயிடாதா? விரதமாவது மண்ணாங்கட்டியாவது, வாய்க்கு ருசியாக சாப்பிட்றத விட்டுட்டு விரதம் இருக்கேன்னு வரட்டு சோறை தின்னுக்கிட்டு இருக்கணுமா என்ன என்றார் சோமசுந்தரம். அது சரி, உங்களை மாதிரி அடுத்தவங்க பணத்தை பிடுங்கிறதையே தொழிலாக வச்சுக்கிட்டவங்க கிட்டெல்லாம் விரதம் கட்டுப்பாடு இதெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா என்ன என்று நினைத்து கொண்டான் மாசிலாமணி. அறத்துப்பால் துறவறவியல் அதிகாரம் இருபத்தி ஒன்பது கள்ளாமை. குறள் இருநூற்றி எண்பத்தி ஆறு. அளவின் கண் நின்றொழுகல் ஆற்றார் களவின் கண் கன்றிய காதலவர். பொருள்: களவு செய்து பிறர் பொருளை அடைவது விருப்பம் உள்ளவர் அளவறிந்து நெறியோடு வாழும் வாழ்வை வாழமாட்டார். நன்றி.